வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வார்த்தைகளை இன்று நீ தவிர்த்து விடாதே என் குழந்தையே. ஏனென்றால் அப்பன் என் வார்த்தைகளை கேட்கச் சொல்லும் நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு ஆபத்து காலம் உன்னை விட்டு முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை கண்டதும் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ ஒரு முறை செய்து பார். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். என் குழந்தையே, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று என் பிள்ளை நீ சொல்லும் பொழுது இந்த பாடலை மனப்பாடம் செய்து கொண்டு உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சரித்து கொண்டே இருந்தாயானால் உன்னை விட பாக்கியசாலி, உன்னை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். முருகப்பெருமானை நினைத்து ஆறு முறை இந்த பாடலை பாடுவது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதை கந்தனே உனக்கு சொல்லும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ சரியாகச் செய்து உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, கடிகாரம் நீ காத்திருக்கும் பொழுது மெதுவாக நகர்ந்தது போல தோன்றும். தாமதமாகும் பொழுதெல்லாம் அது வேகமாக நகரும். சோகத்தில் இருக்கும் பொழுது சற்றுமே நகராது. மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது அது நகர்வதே என்னவென்று தெரியாது. நேரம் மனதை பொறுத்தது. அதை நீ எப்பொழுதும் பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். உனக்கு பயனுள்ள விஷயமாக அதனை நீ மாற்றிக்கொண்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என்ன சூழ்நிலைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உனக்கு எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும் பொழுது உன்னுடைய மனது உடனே உன்னுடைய தாயைத்தான் தேடுகிறதல்லவா? இந்த உலகத்தில் எதிர்பார்ப்பு இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு அன்பு என்றால் அது ஒவ்வொருவரினுடைய தாயின் அன்பு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் இந்த கந்தனின் அருளாசிகளோடு என் பிள்ளை உனக்கான உண்மைகளாக நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையை முழுமனதார நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
கோபமும் ஒரு வகையான அன்புதான். அதை அனைவரிடமும் காட்டிவிட முடியாது. நமக்கு மிகவும் நெருங்கியவர்களிடத்தில் மட்டுமே அதை காட்ட முடியும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கானவற்றை எல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதும் சரியான உணர்வுகளோடு வெளிப்படுத்து. உனக்குள் இருக்கின்ற கோபங்கள், உனக்குள் ஏற்படுகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நெறிப்படுத்தட்டும். என் குழந்தையே, எதற்காக நாம் எந்த இடத்தில் நம்முடைய நேரத்தை சிலர் அளிக்கிறோம் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது உனக்கு எப்படி நடக்கும், இந்த வாழ்க்கை அதை எப்படி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடும் மனத்தெளிவோடும் நாம் எதையும் பெற நினைத்து இந்த வாழ்க்கையில் ஒன்றை யோசிக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தை சரியானபடி நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே நாம் சரியாக யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நமக்கு தெளிவான புரிதலை கொடுத்து நம்மை வாழ வைக்கும் என்பது உன்னுடைய மனதில் நிற்கட்டும். கந்தனின் அருளாசிகள் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்பன் என்றுமே உனக்காக உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் கைவிடாமல் நாம் முழு மனதோடு நிற்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நம்மை கை கொடுத்து தூக்கிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. தனிமை ஒன்றும் அத்தனை சுகமானதாக தெரியவில்லை. ஆனால் அதை வேண்டாம் என்று உன்னால் முடிவெடுக்கவும் முடியவில்லை அல்லவா? விருப்பமில்லாத நூறு பேரினுடைய அருகில் வாழ்வதை விட நாம் விரும்பும் நம்மை விரும்பும் தனிமை போதுமானதாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். பல தருணங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நீ விரும்பியது போல அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்த நிலையில் உனக்கு அத்தனை உண்மைகளும் சரியாக நடக்கும் அல்லவா? அத்தனை விஷயங்களும் தெளிவான மாற்றங்களோடு நடக்கும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரிபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கென்று நான் என்ன நினைத்தாலும், உனக்கென்ற இந்த வாழ்க்கையில் நான் எந்த விஷயத்தை செய்தாலும் என் பிள்ளை அதை நீ எப்பொழுதுமே தவிர்த்து விடாதே. எந்த இடத்திலும் கந்தனினுடைய அருள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு தருவது போல அப்பன் முருகன் என்னுடைய அருளோடு உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவிலான வெற்றியை உனக்கு கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத உண்மைகளை உனக்கு கொடுக்கும். நீ என்னவென்றும் ஏதுவென்றும் நினைக்கும் பொழுது உனக்கு அவை அத்தனையிலும் உறுதியான மனநிறைவு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அதை நாம் சரியாக செய்ய வேண்டுமே தவிர அரைகுறை மனதோடு தேவையில்லாத எண்ணங்களோடு நீ எதையும் செய்ய நினைத்தாயானால் அது கடைசியில் உனக்கு நிறைவை கொடுக்காமல் மிகப்பெரிய வேதனைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடியில் நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்களில் நீ எப்பொழுதும் எதையும் சரியாகவும் கவனமாகவும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட வேண்டும். நமக்கென்று என்ன நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோமோ அவை அத்தனையும் சரியாகவே நமக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாகவே உனக்கு நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை யாரிடத்திலும் விட்டு கொடுத்து விடாதே. வாழ்க்கை ஒரே ஒரு முறை, அதை நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் கால தாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் உன்னோடு வருகின்ற நேரம் என் பிள்ளைக்கு வேண்டியது அத்தனையும் சரியாகவே கிடைத்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் ஒன்று இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய நிம்மதியை தொலைத்து விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நிம்மதி இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானபடி மிக பெரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நாம் எதையும் மனநிறைவோடு யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய வெற்றி எல்லாமும் நமக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்ட நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் நமக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தாமல் போய்விடுமா? அப்பன் முருகன் என் ஆசிகளோடு எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி அத்தனைக்கும் நிச்சயமான மகிழ்ச்சி உன்னை தொடரட்டும். என்றும் என்றென்றும் இந்த கந்தனின் அருள் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.